சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே லுக்மான் என்ற அத்தியாயத்திலே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை பற்றி அல்லாஹ் அந்த அத்தியாயத்தில் பேசுகிறான். 16வது வசனம் லுக்மான் என்ற அந்த அத்தியாயத்திலே 31வது அத்தியாயம் 16வது வசனத்தில் அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்கிறான். என்ன சொல்கிறான் பாருங்க. யா புனைய இன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தி மின் ஹர்தலின் ஃபதகுன் ஃபி சஹ்ரத்தின் அவு ஃபி சமாவாதி அவு ஃபில் அருளி யஅதி பிஹி அல்லாஹ். மகனுக்கு சொல்கிறாங்க, என் அருமை மகனே, நிச்சயமாக கடுகு வித்தளவு ஒன்று இருந்து, அதுவும் எங்கே இருக்குது? ஒரு பாறைக்கு உள்ளே இருக்கிறது. பாறை பெரிய பெரிய அளவான பாறை, அந்த பாறைக்கு உள்ளே அது மறைந்திருக்கிறது. அல்லது வானங்களிலே ஏதோ ஒரு பகுதியில் போய் உள்ளே போய் மறைஞ்சிருக்கிறது. அல்லது பூமிக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல போய் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் அந்த கடுகு வித்தளவான அந்த விஷயம் உள்ளே மறைந்திருக்கிறது. அப்படி மறைந்து கிடந்தாலும் அதை அல்லாஹ் வெளியே கொண்டு வந்து விடுவான். யஅதி பிஹி அல்லாஹ். அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னால் அதை வெளியே கொண்டு வந்து விடுவான். இன்னல்லாஹ் லத்தீஃபு ஹபீர். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் மிகவும் நுட்பமானவன். அல்லாஹ் இருக்கானே மிகவும் நுட்பமானவன், நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹுவை பற்றி, அல்லாஹுடைய அந்த வல்லமையை பற்றி தன்னுடைய மகனுக்கு சொல்கிறாங்க. இது என்ன இந்த வசனத்தில் முக்கியமாக நம்ம விளங்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பாவங்கள், இன்னைக்கு செய்யப்படக்கூடிய பாவங்கள் நம்ம நினைக்கிறோம் மறைவாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருடைய கண்ணுக்கும் தெரியாமல் நம்ம பாவங்களை செய்கிறோம், இது யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன செய்தி என்னங்க, பாறைக்குள்ளே இருந்து ஒரு காரியம் இருந்தாலும், பாறைக்கு உள்ளே இருக்குது, அது ரொம்ப சின்னது தான், கடுகளவு வித்த அளவு தான் அது, அதை கூட அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய ஞானத்தை விட்டும் அது வெளிப்பட்டு போகிவிடாது. இல்லை மறைவா எங்கேயோ வானத்தில் ஒரு பகுதியிலே, வானத்தில் ஒரு கோடியில எங்கேயாவது மறைஞ்சு கொண்டு இருக்கிறது, அதையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான்.
பூமிக்குள்ளே எங்கிருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னா அதை அறிந்தவனாக இருக்கிறான். ஆகவே பாவம் செய்வதை விட்டும் மகனே நீ தவிர்ந்து கொள், அல்லாஹ்வுடைய அச்சத்தை உள்ளத்திலே உருவாக்கி கொள். நீ செய்கிற எல்லா பாவத்தையும் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னா அறிந்து கொண்டே இருப்பான், தெரிந்து கொண்டே இருப்பான் என்று தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த உபதேசத்தை செய்கிறாங்க. இதை சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை தொடர்ந்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகனுக்கு சொன்னாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, யா புனைய, என்னுடைய மகனே, என்னுடைய அருமை மகனே, அக்கிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்து. இது இந்த வசனத்தினுடைய விரிவுரையாளர்கள் சொல்லுகிற பொழுது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசங்களிலேயே மிக முக்கியமான உபதேசம் அல்லாஹ்வை பற்றி சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க, ஒரு தந்தை தன் மகனுக்கு இப்படி உபதேசம் செய்ய வேண்டும். எப்படி? முதலாவதாக தொழுகையை பற்றி நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அக்கிமிஸ்ஸலா, தொழுகையை நிலைநிறுத்து, தொழுகையை நிலைநிறுத்து என்று சொல்லி ஒரு பெற்றோர், குறிப்பாக தந்தை தன்னுடைய மகனுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் அடுத்து சொன்னாங்க, வஅமுர் பில் மஅரூஃப், நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மகனே, நீ மக்களுக்கு மத்தியில நல்லதை சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு என்ன நல்லதெல்லாம் தெரியுமோ அந்த நல்லதை நீ மக்களிடத்திலே சொல்லிக்கொண்டே இரு. வன்ஹ அனில் முன்கர், இவைகளெல்லாம் தடுக்கப்பட்டு இருக்கிறதோ அது உனக்கு தெரியும், அதை நீ மக்களிடத்திலே சொல்லி அதை தடுத்து கொண்டே இரு என்று ஒரு தந்தை தன் மகனுக்கு உபதேசம் செய்து வைக்க வேண்டும். மகன் அந்த வழியிலே நடைபோட வேண்டும் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை நமக்கு சொல்லித் தருவதாக பார்க்கிறோம். சொல்லிட்டு சொன்னாங்க, அப்படி நல்லதை சொல்கிற பொழுது, கெட்டதை தடுக்கிற பொழுது சில பிரச்சனைகள் வரும். வஸ்பிர் வஸ்பிர் என்ன சொல்றான், அலாமா அசாபக்க, அதனால் ஏற்படக்கூடிய முசீபத்துகளை கொஞ்சம் பொறுத்துக்க, நீ உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் நீ அல்லாஹுக்காக வேண்டி பொறுத்துக்க. ஏன்னு சொன்னா இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர், இது இந்த விஷயம் இருக்கே அல்லாஹு தாலாவுடைய விஷயத்தில் உள்ளதாக இருக்கிறது, துன்பங்களை சகித்துக் கொள்ள வேண்டும், இதுதான் தீர்வான செயலாக இருக்கிறது என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா முடிவு செய்யப்பட்டதாக இருக்கிறது என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி ஒவ்வொரு தந்தையும் தன்னுடைய பிள்ளைக்கு இதை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை, பாவத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்பதும், தொழுகையினுடைய விஷயத்திலே மிக கவனமாக தன்னுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்பதும் தந்தையுடைய பொறுப்பில் இருக்கிறது என்பதை இந்த வசனங்கள் சொல்லித் தருவதாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களையே தந்தருள் புரிவானாகவும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.